வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனாவின் வளைகாப்பை நல்லபடியாக முடித்துவிட்டு சுபாவிற்கும் கல்யாண நாள் குறித்துவிட்டு ஒரு வழியாக அனைவரும் கல்யாண மண்டபத்தை விட்டு கிளம்ப தயாரானார்கள். மருது தர்மராஜிடம் சென்றார். ஐயா, இன்னைக்கு கல்யாணத்துக்கு நாள் குறித்தது நிச்சயம் பண்ணினதுக்கு சமந்தான். நிச்சயம் பண்ணினா மாப்பிள்ளை தம்பி பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு போகிறது எங்கள் கிராமத்து முறை. இப்போது நான் போய் சஞ்சய் தம்பியை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலை. நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா நம்ம கூடவே கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சிடலாம் ஐயா என்றார் மருது. ஏன் மருது அதுக்கு இத்தனை தயக்கம்? நான் அவன்கிட்ட பேசுகிறேன், கையோட கூட்டிகிட்டு போயிடலாம். முறைனா அதை கரெக்டாக செய்யணும் என்றார் தர்மராஜ். ரொம்ப நன்றி ஐயா என்று மருது சொல்ல, இதுக்கெல்லாம் ஏப்பா நன்றி சொல்கிற? நீ நன்றி சொல்ல ஆரம்பிச்சா நிறுத்தவே மாட்டியே. கொஞ்சம் அமைதியா இரு, நமக்குள்ள நன்றியெல்லாம் தேவையில்லை. நான் போய் சஞ்சய் கிட்ட பேசுகிறேன் என்று தர்மராஜ் சஞ்சயிடம் சென்றார். சஞ்சய் என்று தர்மராஜ் அழைக்க, சொல்லுங்கப்பா என்றான் சஞ்சய். சம்பிரதாயப்படி இன்னைக்கு நிச்சய பத்திரிக்கை எழுதுன மாதிரி தான். அதனால் ஊர் வழக்கப்படி நீ பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டுக்கு போகணுமா? இது அவங்க கிராமத்து சம்பிரதாயமா? நீ என்னப்பா சொல்கிற? இப்படியே எங்கள் கூட வந்துட்டு அப்படியே நீ வீட்டுக்கு கிளம்பி போயிடு என்றார் தர்மராஜ். சிறிது நேரம் யோசித்த சஞ்சய், சரிங்கப்பா அப்படியே செஞ்சிடுவோம், நானும் உங்கள் கூடவே வந்துடுறேன் என்றான் அவன். சரி சரி, ரொம்ப சந்தோஷம் மருது. அப்புறம் என்ன, உன் மாப்பிள்ளை உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, கிளம்ப வேண்டியது தானே என்றார் தர்மராஜ். அப்பா, நீங்கள் எல்லாம் ஒரு காரில் வந்துடுங்க, சுபாவையும் மாமாவையும் கூட்டிட்டு நான் ஒரு காரில் வந்துடுறேன் என்று சஞ்சய் சொல்ல, கண்டிப்பாக சஞ்சய், அவங்கவங்க குடும்பத்தோட அவங்கவங்க போகிறது சந்தோஷம்தானே, நீ உன் குடும்பத்தோடவே வாப்பா என்றார் தர்மராஜ் சிரித்து கொண்டே. சரி போகலாமா என்றான் சஞ்சய். சுபா மேலும் கீழும் முழித்துவிட்டு ரோஜாவை பார்த்தாள். சந்தோஷமா போயிட்டு வா என்பது போல் கண் சைகை காட்டினாள் ரோஜா. சரிக்கா என்பது போல் தலையசைத்தாள் சுபா. ஒரு வழியாக அனைவரும் காரில் ஏறினார்கள். மருது காரின் பின் சீட்டில் அமர்ந்தார். சுபாவும் அவள் அப்பா கூடவே பின்னாடி ஏறி அமரச் சென்றாள். காரின் டோரை சாத்தி விட்டான் சஞ்சய். சுபா, நீ குழந்தையோட முன்னாடி உட்காரு என்று சஞ்சய் சொல்ல, நானா என்றாள் அவள். நீதானே உட்காரணும், இனி அது உனக்கான சீட்டு தானே என்றான் சஞ்சய். சுபாவிற்கு வெட்கம் தலைக்கேறியது. காரில் முன்கதவை திறந்து விட்டான் அவன். சுபா ஏறி அமர்ந்தாள். சுஜியை தன் மடியில் அமர்த்தி கொண்டாள். பிறகு காரின் கதவை சாத்திவிட்டு அவனும் வந்து முன் சீட்டில் அமர்ந்து காரை எடுத்தான்.
சுபா அவனுக்கு தெரியாமலேயே அவனை ரசித்தாள். ஓரக்கண்ணால் அவனை திரும்பி பார்த்தாள். அவனும் ஓரக்கண்ணால் அவளை பார்க்க இருவருக்கும் காதல் அனல் பற்றி கொண்டது. அவளை பார்த்து அவன் மெலிதாக சிரித்தான். கார் குலுங்கும் போது இருவரின் கைகளும் உரசியது. சுபாவிற்கு அவன் முகத்தை பார்க்கும்போது சந்தோஷத்தில் அவள் முகம் பூரித்து போனது. ஒரு வழியாக வீட்டிற்கும் வந்து சேர்ந்தனர். மனோஜ் குடும்பம் அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். சுபா சஞ்சயை கூட்டிக் கொண்டு அவள் வீட்டிற்கு வந்தாள். வாங்க, உள்ள வாங்க சுஜி, இதுதான் உன் அம்மாவோட வீடு, எப்படி இருக்கு என்றாள் சுபா. சூப்பர், ரொம்ப அழகா இருக்குமா என்றாள் சுஜி. வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க, வாங்க வாங்க என்று ஆசையாக அழைத்து சென்றார் மருது. சஞ்சயை சேரில் அமர வைத்துவிட்டு அவனுக்கு காஃபி போடச் சென்றாள் சுபா. அதற்கிடையில் மனோஜும் தர்மராஜும் அங்கே வந்தனர். வாங்கய்யா, வாங்க தம்பி, உள்ள வாங்க என்று அவர்களையும் வரவேற்றார் மருது. அவர்களுக்கும் சேர் போட்டு காஃபி போட்டு எடுத்து வந்தாள் சுபா. என்ன மச்சான், மாமனார் வீட்டுக்கு வந்திருக்கியா? என்ன சொல்றார் உங்க மாமனார் என்றான் மனோஜ் சஞ்சயின் காதுக்குள். மனோஜ், கம்முன்னு இருடா, அங்கதான் என்னென்னமோ சொல்லி மாட்டி விட்டீங்க, அதே மாதிரி இங்கேயும் எதையாவது சொல்லி கோர்த்து விடாத மச்சான் என்றான் சஞ்சய். இது என்னடா வம்பா போச்சு, ஓ மாமனார் வீட்டுக்கு தானே வந்திருக்க, வேறு ஏதோ பக்கத்து வீட்டுக்கு வந்த மாதிரி பதட்டப்படுற. இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது தான், உனக்கு மட்டும் புதுசு இல்லையே. இதெல்லாம் இப்போவே அனுபவிச்சுக்கணும் மச்சான், இதுக்கப்புறம் ஆசைப்பட்டாலும் இதெல்லாம் கிடைக்காது என்றான் மனோஜ். என்ன சார் சொல்கிறத பார்த்தா மறுபடியும் இதெல்லாம் நடக்கணும்னு ஆசை இருக்கும் போல என்று குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வந்தாள் ரோஜா. இல்லை ரோஜா, அவனுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை, அதான் அவனுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் என்றான் மனோஜ். கேட்டேன் கேட்டேன், உங்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் உள்ளே வரேன். அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியாக பேச விடுங்களேன். எப்போ பார்த்தாலும் சிவபூஜையில் கரடி மாதிரி நீங்கள் தான் கூடவே இருக்கீங்க. சுபாவுக்கும் அண்ணன் கூட பேசணும்னு ஆசை இருக்குல்ல, அதே மாதிரி அண்ணனுக்கு கூட ஆசை இருக்கலாம், அதை வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கலாம்ல என்றாள் ரோஜா. ரோஜா, நான் அங்கேயே சுபா கிட்ட பேசிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா என்றான் சஞ்சய். எல்லாம் கேள்விப்பட்டேனா நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு? அது வேற, அப்போ இனிமே நீங்கள் பேச போகிறதே வேற. அதான் பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டீங்களே, இனி அதுக்கேற்ற மாதிரி தானே பேசுவீங்க என்றாள் ரோஜா. அவ்வளோ சீக்கிரம் நியூஸ் பரவிடுச்சா என்றான் சஞ்சய். சொன்னது யார்கிட்ட? சுபா கிட்டையாச்சே, அவ என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டா, உடனே சொல்லலைன்னா அவளுக்கு தலை வெடிச்சிடும் என்றாள் ரோஜா. சுபாவும் அந்த நேரம் காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தாள். என்ன அண்ணா, பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா, பார்த்து சொல்லுங்க என்றாள் ரோஜா. ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஜா என்றான் சஞ்சய்.
வெட்கத்தில் அவளின் முகம் சிவந்தது. என்ன சுபா, முகமெல்லாம் சிவக்குதே என்றாள் ரோஜா. போங்கக்கா, நீங்க எப்பவுமே இப்படித்தான் என்று சொல்லிவிட்டு உள்ளே ஓடினாள் சுபா. சுஜி சஞ்சயிடம்,
எப்போ அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்க
என்றாள். உனக்காக தாண்டா சுஜி, ஓ சுபாமா உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக நாள் குறிச்சிருக்கு. உங்கள் அம்மா கூடிய சீக்கிரமே உன் வீட்டுக்கு வந்துடுவா. இனிமே நீ உன் அம்மா கூட தான் நீ இருப்ப. அம்மாவையும் அப்பாவையும் பத்திரமா பார்த்துக்கோ, தொந்தரவு செய்யக்கூடாது என்று ரோஜா சொல்ல,
நான் சுபாமாவை நல்லா பார்த்துப்பேன், தாத்தாவையும் நல்லா பார்த்துப்பேன். தாத்தா, நீங்கள் எங்கள் கூட வரீங்களா
என்றாள் சுஜி. நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வாரேன் என்றார் அவர். இப்படியே அனைவரும் பேசி மகிழ்ந்து கொண்டிருந்தனர். ஒரு வழியாக சஞ்சய் வீட்டிற்கு கிளம்பினான். போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேன்ப்பா. வரேம்மா ரோஜா என்றான் சஞ்சய். அண்ணா, எல்லார்கிட்டையும் சொல்கிறீங்க, சுபா கிட்ட இன்னும் சொல்லலையே என்றாள் ரோஜா. நான் போயிட்டு வரேன் சுபா, போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன் என்றான் சஞ்சய்.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அம்மா கூட இருந்துட்டு போலாமா
என்றாள் சுஜி. நம்ம கிளம்பலாம் பட்டு, எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்காங்க, நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்குல்ல என்று சஞ்சய் சொல்ல,
சரிங்க டாடி, கிளம்பலாம்
என்று சொல்லிவிட்டு,
அம்மா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்
என்று சொல்லிவிட்டு சென்றாள் சுஜி. சஞ்சயை வழி அனுப்பி வைத்துவிட்டு அப்படியே ரோஜா, மனோஜ், தர்மராஜ் அனைவரும் வீட்டிற்கு வந்து விட்டார்கள். மருது சுபாவிடம் பேசி கொண்டிருந்தார். என்னம்மா, இப்போ உனக்கு சந்தோஷம்தானே? மாப்பிள்ளை உன்னை மனசார ஏற்றுக்கிட்டாரு, என்கிட்ட எல்லாத்தையும் மனசு விட்டு பேசிட்டாரு. நானும் என் மனசில் உள்ள எல்லாத்தையும் அவர்கிட்ட கொட்டி தீர்த்துட்டேம்மா. இனிமே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். மாப்பிள்ளை ரொம்ப தன்மையானவராக இருக்கார். எனக்கு இப்போதான் மனசு நிறைஞ்சு போயிருக்கு என்றார் மருது. ஆமாப்பா, என்கிட்டையும் பேசினார் தான். ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அவரோட பேச்சு. நான் பயந்துட்டேன்ப்பா, எங்கே வேண்டான்னு சொல்லிடுவாரோன்னு. கொஞ்ச நேரத்தில் என் உடம்பே புல்லரிக்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாரு. அவர் வாயால் சம்மதம்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா என்றாள் சுபா. என்னையும் அவர் கூடவே கூட்டிகிட்டு போகிறான்னு தாம்மா சொன்னார். நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டு வாசக்கதவு உங்களுக்காக எப்போதும் திறந்திருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். உனக்கும் அவருக்கும் ஒரு குழந்தை பிறக்கணும். என் கையால் அந்த குழந்தையை தூக்கி வச்சு கொண்டாடணும். இதுதான் என் மனசில் இருக்கிற ஒரே ஒரு ஆசை. அதுவும் நடந்துருச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றார் மருது.
நல்லதே நடக்கும்பா, நீ கவலைப்படாத, இப்போ தூங்குப்பா என்றாள் சுபா. சரிதாயி, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு என்று படுத்து கொண்டார் மருது. சஞ்சயை பற்றி யோசித்து கொண்டிருந்தாள் சுபா. அவரிடம் பேசணும் போல இருக்கே, உடனே பேசணும்னு தோணுது, ஆனால் எப்படி பேச முடியும்? நம்ம கிட்ட தான் ஃபோன் இல்லையே, பேசாம ரோஜாக்கா கிட்ட சொல்லி ஒரு ஃபோன் வாங்கி தர சொல்லுவோமா என்று யோசித்து கொண்டே அமர்ந்திருந்தாள் சுபா. இந்த பக்கம் ரோஜா அனைவருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டிருந்தாள். எதையுமே யாரிடமும் காட்டிக்கொள்ளவில்லை. எந்த வருத்தமும் அவள் முகத்தில் தெரியவில்லை. மனோஜ் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்றுதான் மண்டபத்திலிருந்து வீட்டிற்கு வரும் வரை யோசித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அதற்கு நேர்மறையாக ரோஜாவின் முகத்தில் எந்த ஒரு வருத்தமும் தென்படவில்லை. இவளுக்கு என்ன ஆச்சு? மண்டபத்தில் இருக்கும்போது அழுகணும் போல இருக்குன்னு சொன்னா, இங்கே வந்து ஏதாவது வருத்தப்படுவான்னு நினைச்சேன். ஆனால் சந்தோஷமாக தானே இருக்கா எப்பவும் போல. இதற்கிடையில் என்ன நடந்திருக்கும்? யார் இவ மனசை மாத்திருப்பா என்று தனக்குத்தானே யோசித்து கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான் மனோஜ். என்னங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? டயர்டாக இருந்தால் கொஞ்ச நேரம் போயிட்டு படுக்க வேண்டியது தானே. சாப்பாடு செஞ்சுட்டு நானே உங்களை கூப்பிடுவேன்ல, ஏன் அப்படி பார்க்குறீங்க? என்னாச்சுங்க என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லை ரோஜா, நான் பார்க்குறது கனவா நினைவான யோசிச்சுட்ருக்கேன். மண்டபத்தில் அவ்வளவு அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணினேன், இங்கே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியாக இருக்கியே, அதான் உங்ககிட்ட இந்த மாற்றம் எப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். நீ ஃபீல் பண்ணினது உண்மை தானே? நான் அதை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டேன். உனக்கு எப்படி சமாதானம் சொல்கிறதுன்னு யோசித்தேன். ஆனால் அதுக்கு இப்போது அவசியமே இல்லை போலவே. நீ ஃப்ரீயாக தானே இருக்க, அதான் என்ன நடந்திருக்குன்னு யோசிக்கிறேன் என்றான் மனோஜ். எல்லாத்துக்கும் ராஜி தாங்க காரணம். அவள் சொன்ன ஒரு விஷயந்தான் என் மனசை மாற்றிடுச்சு. அவள் கரெக்டாக தாங்க இருக்கா, தெளிவாக சிந்திக்கிறா. இன்னைக்கு எத்தனை சந்தோஷமான விஷயங்கள் நடந்துச்சு, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படாமல் யாரோ பேசினதை நினச்சி நான் ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? நான் தான் கண்டதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு குப்பை மாதிரி வச்சுருக்கேன் என் மனசை. இனிமேல் அவளை மாதிரியே நானும் பாசிட்டிவாகவே எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அதனால தான் இந்த மாற்றம் என்றாள் ரோஜா. நானும் அதே மாதிரி தான் இருக்க சொல்கிறேன். நான் சொன்னால் மட்டும் கேட்டுக்க மாட்டேங்கிற, உன் ஃப்ரெண்டு சொன்ன உடனே கேட்டுக்கிட்டியா? ஓகே ஓகே, எது எப்படியோ, நீ ரிலாக்ஸாக இருந்தால் எனக்கு சந்தோஷம், அவ்வளவுதான் என்றான் மனோஜ். ஒரு வழியாக ரோஜா சமைத்து முடித்தாள். தர்மராஜ் சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டார். இவர்கள் இருவரும் சாப்பிட்டனர். ரோஜாவிற்கு ஒரு சிந்தனை தோன்றியது. அண்ணன் போயிட்டு சுபாவுக்கு கால் பண்றேன்னு சொன்னாரு, ஆனால் சுபா கிட்ட தான் ஃபோனே இல்லையே, எப்படி பேசியிருப்பாரு? பேசாம நம்ம ஃபோனை கொண்டு போய் சுபா கிட்ட கொடுத்தா என்ன? அவங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசினாதான் அவர் மனசுக்குள்ள முழுசா சுபா நுழைய முடியும். என்னங்க நீங்கள் போய் தூங்குங்க, நான் சுபாவை பார்த்துட்டு இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சுபா வீட்டுக்கு சென்றாள். அந்த நேரத்தில் ரோஜா சுபா வீட்டு கதவை தட்டிய ரோஜா சுபா சுபா என்று அவளை அழைத்தாள். யாரு யாரது என்றாள் சுபா.
சுபா, நான் தான் ரோஜா என்றாள் அவள். யாருமா சுபா, யார் அது இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறது என்றார் மருது. அப்பா, நீ தூங்கி ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால் உனக்கு இது நடுராத்திரி மாதிரி தெரியுது, இன்னும் நேரம் ஆகலப்பா என்றாள் சுபா. சரி, யாருன்னு பாருமா என்றார் மருது. ரோஜா அக்கா தான்ப்பா, இருங்க கதவை திறக்கிறேன் என்று கதவை திறந்தாள் சுபா. ரோஜா வெளியில் நின்றாள். என்னக்கா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, ஏதாவது வேணுமா, எதுவும் பிரச்சனையா என்றாள் சுபா. இந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பிரச்சனைன்னு தான் அர்த்தமா? ஒன்றும் இல்லை, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு வந்தேன் என்றாள் ரோஜா. ஒன்றுமில்லை சுபா, இது என் ஃபோன், இதை நீ வச்சுக்கோ, அண்ணனுக்கு கால் பண்ணி நீயே பேசு. அவர் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தானே போனார், ஆனால் ஃபோன் பண்ண உங்ககிட்ட தான் ஃபோனே இல்லையே, அதான் என் ஃபோனை எடுத்துகிட்டு வந்தேன். இதுலேருந்து நீயே அவர்கிட்ட மனசு விட்டு பேசு சுபா. பேச பேசத்தான் அந்த அண்ணன் மனசில் நீ வேறொன்று நிற்ப. இல்லைன்னா அந்த அண்ணன் அப்படி இப்படின்னு எதையாவது யோசித்து மாற்றி மாற்றி ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அதனால தான் உங்ககிட்ட இந்த ஃபோனை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தா இதை வச்சுக்கோ, உன் மனசில் என்ன படுதோ அதெல்லாம் அவர்கிட்ட பேசு. நீ பேச பேச தான் அவர் மனசில் நீ ஸ்ட்ராங்காவ என்றாள் ரோஜா. சரிக்கா, நான் எப்படி அவருக்கு ஃபோன் பண்ணுறது? அவராக பண்ணினா பேசலாம், ஏதாவது நினைச்சுக்க போறாருக்கா, எனக்கு என்ன பேசுறது, கை காலெல்லாம் நடுக்குமே என்றாள் சுபா. உனக்கு பேச ஆசையாக இருக்குன்னு எனக்கு தெரியும்டி, நானும் இதையெல்லாம் கடந்து வந்தவ தான். இதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க முடியாது சுபா, இது உன் வாழ்க்கை, இதை நீ தக்க வச்சுக்கணுன்னா நீ தான் பேசணும். நான் வர ஃபோனை பிடி, ஆனால் நீ அவர்கிட்ட பேசிட்டு காலையில் பேசுனியா இல்லையான்னு என்கிட்ட சொல்லணும், நான் கேட்பேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா. அக்கா அக்கா, இப்படி என்னை கோத்து விட்டு போறீங்களே, நான் என்ன அவர்கிட்ட பேசுறது என்றாள் சுபா. அது ஓம் பிரச்சனை, நீயே பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு ரோஜா சென்று விட்டாள். என்னம்மா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே வராமல் போகுது, என்ன சொல்லிட்டு போகுது என்றார் மருது. இல்லைப்பா, அவர்கிட்ட பேச சொல்லி ஃபோனை கொடுத்துட்டு போகிறாங்க, நம்மக்கிட்ட தான் ஃபோன் இல்லையே என்றாள் சுபா. தங்கமான மனசுமா அந்த பொண்ணுக்கு, உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்னு ரொம்ப போராடுது அந்த பொண்ணு. சரிம்மா, நீ உள்ளே இருந்து தம்பிக்கு ஃபோன் பேசு, நான் போய் வெளியில் திண்ணையில் படுத்துக்கிறேன் என்று வெளியில் எழுந்து செல்ல முற்பட்டார் மருது. அப்பா, நீ எங்கே போகிற? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இங்கேயே படுத்துக்கோ என்றாள் சுபா. இல்லைம்மா, நீ பேசு, நான் வெளியில் காத்தாட படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியில் எழுந்து சென்று விட்டார். கையில் போனுடன் என்ன பேசுவது என்று யோசனையாக அந்த போனை பார்த்து கொண்டிருந்தாள் சுபா.
இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணினா ஏதாவது நினச்சிக்க போகிறாரு. குழந்தை முழிச்சுக்கிட்டு இருப்பாளா? நான் பேசினா என்கிட்ட அவர் பேசுவாரா? என்ன அவர்கிட்ட பேசுறது? அவர் ஏதாவது நம்மளை தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா? பண்ணுவோமா வேண்டாமா? அக்கா வேற பேச சொல்லிட்டு போயிட்டாங்க. காலையில் பேசுனியான்னு கேட்பேன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்களே. பேசலைன்னா அக்காவும் திட்டுவாங்க. பேசினா அவர் பேசுவாரான்னு நமக்கு தெரியல. என்ன பண்ணுறது என்று யோசித்து கொண்டிருந்த சுபா ஒரு முடிவுக்கு வந்தாள். பண்ணி தான் பார்ப்போமே, பேசினா பேசுவோம், இல்லைன்னா ஃபோனை வச்சுட்டு தூங்கிடுவோம் என்று நினைத்து கொண்டு அவனுக்கு ஃபோன் செய்தாள். இந்த நம்பர் தான் சொன்னாங்க, இதுதான் அவர் பேர், அடிச்சு பார்ப்போம் என்று சஞ்சய்க்கு ஃபோன் செய்தாள் சுபா. ரிங் போய்கொண்டே இருந்தது. ஆனால் யாரும் எடுக்கவில்லை. என்ன ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் என் மேலே எதுவும் கோபமாக இருப்பாரோ என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் கடைசி ரிங்கில் ஃபோன் எடுக்கப்பட்டது. அந்த பக்கம் சஞ்சய், இந்த பக்கம் சுபா. ஹலோ, நான் சஞ்சய் பேசுகிறேன், நீங்கள் யாரு என்றான் அவன். சுபா வெட்கத்தில் பேச்சு வராமல் தவித்து கொண்டிருந்தாள். சுபாவிடம் காதல் மொழியில் பேசுவானா சஞ்சய்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.